Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தமிழக வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில செயற்குழு கூட்டம் Kodaikanal இல் நடந்தது. இதில் மாநில தலைவர் Vikramaraja, மண்டல நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
தனி மனிதன் வாழ்வது பல லட்சம் வணிகர் வீழ்வதா என்ற தலைப்பிலே வால்மார்ட் டிமார்ட்டின் ஆன்லைன் வர்த்தகம் இதை கண்டித்து முதல் கட்டமாக ஆகஸ்ட் மாதம் திருச்சியிலே வால்மார்ட் டிமார்ட்டின் கட்டக்கூடிய கட்டிடம் உள் பல ஆயிரக்கணக்கான வணிகர்களை திரட்டி முற்றுகை போராட்டத்தை தேதி அறிவிக்க இருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது ஒரு டிமார்ட்டின் கடை திறந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள சாமானிய சிறு குறு வியாபாரிகள் காணாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆன்லைன் மூலமாக ஆன்லைன் போட்டால் பத்து நிமிடங்களில் பொருள் என்று விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக ஒட்டுமொத்த வணிகத்தையும் சுரண்டுவதற்கு பல்வேறு திட்டங்களை அயல்நாட்டு நிறுவனங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இதற்கு துணை போகின்ற அதிகாரிகளை கூட தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு எச்சரிக்கையோடு நாம் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உள்ளாட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அனைத்து இடங்களிலும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர்கள் மூலமாக உடனடியாக கோரிக்கை மனு ஒன்று தரப்பட இருக்கிறது. அந்த கோரிக்கை மனு அயல்நாட்டு நிறுவனங்கள், தனி முதலாளி, இன்று பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தில ஒரு டிமார்ட்டின் திறக்க முடியாது, ஒரு நூல் மால் மட்டும்தான் திறக்க முடியும். ஆனால் தமிழகத்திலே எத்தனை நூல் மால் வேண்டும் என்றாலும் திறக்கலாம். ஆனால் இங்குள்ள வியாபாரிகளை ஒட்டுமொத்தமாக துடை தெரியக்கூடிய ஆபத்து நடந்து கொண்டிருக்கிறது. இது திட்டமிட்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஆகஸ்ட் மாதம் திருச்சியிலே நடைபெறுகின்ற டிமார்ட்டின் கட்டிடத்தின் முன் முற்றுகை போராட்டம் என்பது பேரளவில் அல்ல, உயிரோட்டமான போராட்டமாக நடைபெறும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு கடைகள் மூல சோதனை செய்யறாங்க. சென்னையில பாத்தீங்கன்னா பீடி சிகரெட் ஒரு ஸ்கூலுக்கு நூறு மீட்டர் தள்ளி தான் கடைகள் விற்பனை செய்யணும், கோயிலுக்கு நூறு மீட்டருக்கு தள்ளி தான் விற்பனை செய்யணும். ஆனால் அதையெல்லாம் வியாபாரிகள் கட்டுப்படுத்த சொல்லி இருக்கிறோம். ஆனால் மதுபான விற்பனை செய்கின்ற டாஸ்மாக் கடை இந்த கோயில் ஸ்கூல்ல இருந்து எண்பது அதே இருபது மீட்டருக்கு முன்னாடியே கடைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு சிறு சிறு வெத்தலை பாக்கு வியாபாரிகளை சுத்தமாக தொலை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். சென்னையில் அதிகமான அந்த பிரச்சனைகள் இருக்கிறது.
சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அவர்களை நாளை இல்லை நாளை மறுநாள் நேரடியாக சந்தித்து முறையிட இருக்கிறோம். அது தீர்வு ஏற்படவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்டம் சென்னை நிர்வாகிகளை அழைத்துக் கொண்டு சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு எப்படி திட்டம் தீட்டுவது என்பதை பேரமைப்பு தெளிவுபடுத்த இருக்கிறது. GST வரி விதிப்பே பாத்தீங்கன்னா அரசு அதிகாரிகளுக்கு முழுசும் தெரியாதுங்க. அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு நான் ஒரே கடையில இவ்வளவு டாக்ஸ் நான் கட்டக்கூடிய பொருள் வச்சிருப்பேன். கணக்கை பராமரிப்பதற்கு மிக சிரமம். ஆகவேதான் நாங்க ஆரம்பத்திலே கேட்கிறோம். மத்திய நிதி அமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் இடத்துல கேட்டிருக்கிறோம், ஒரு முனை வரியாக்குங்க, இல்லைன்னா ரெண்டு கட்டமா பிரிங்க. அதாவது பத்து சதவீதம் வாங்குங்க, ஒரே வரி வாங்க. நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கோம். இன்னைக்கு அப்படி வாங்கினா அஞ்சு லட்சம் கோடி அரசுக்கு வருமானம் வரும். இன்னைக்கு மூணு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி நெருங்குது, அஞ்சு லட்சம் கோடி வரும் வருமானம். காரணம், சாதாரண மக்கள் கூட எங்க அரசுக்கு நான் வரி கட்ட வேண்டும், பில் போட்டு கொடு என்று கேட்கக்கூடிய நிலையை அரசு உருவாக்கப்பட வேண்டும். இருபத்தெட்டு பதினெட்டுன்னு சொன்ன உடனே வியாபாரிகளால முடியல, தொழில் செய்ய முடியல, குழப்பமாக இருக்கிறது. கணக்காளரை வைக்க வேண்டும் என்று சொன்னால் சாதாரண ஐம்பதாயிரம் அதுக்கு செலவு செய்யக்கூடிய நிலை இருக்கிறது. இதில் தக்க வைக்க முடியாத தடுமாறி கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் இந்த போராட்டத்தை சார்ந்து இருக்கிறோம். வணிக வரித்துறை மூலமாக, GST மூலமாக மாநில அரசையும் வலியுறுத்த இருக்கிறோம். டெல்லிக்கு சென்று மத்திய அரசையும் வலியுறுத்த இருக்கிறோம்.